ஆராசாவே துணை முதலமைச்சரை ஏன் ஆக்க மாட்டீங்கலாம் நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனா ஆராசாவே என்ன சொல்றாருன்னா, நான் அப்படிலாம் இல்லை, கலைஞர் குடும்பத்துக்கு நான் தான் அடிமையா இருப்பேன், கொத்தடிமையா இருப்பேன்றது போல பேசிட்டு, நீங்க இருங்க, நீங்க அவங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்திருக்கீங்க, நீங்க மத்திய அமைச்சராக இருந்திருக்கீங்க, அந்த கட்சியை வச்சு பலன் அடைஞ்சிருக்கீங்க, பல காசுகளை சம்பாதிச்சிருக்கீங்க, விடுதலை சிறுத்தைகள் ஏன் இருக்கணும்னு கேட்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்குதுன்னு கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றதை வந்து இனிமேல் இல்லாம நாங்க எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு பேசினார். ஆனா மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு கேட்டா சனாதனத்தை எதுக்குறதுக்காக திமுகன்னு ஒரு கட்சி தேவைப்படுதுன்னு சொல்றாரு. அதெல்லாம் எந்த சம
ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காதாமா?
இல்ல இல்ல விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் ஒரு பெரிய கட்சி ஒண்ணு வேணும், அந்த கட்சி இல்லாம நம்ம எதுக்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு.
இது பெரிய கட்சியா வளரக்கூடாதான்ற கேள்வி.
சொன்னாலும் அவங்களும் மறைமுகமா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திமுகவுக்கு கொத்தடிமையா இருப்போம், நீங்க ஏன்டா எங்களை பத்தி பேசுறீங்க, எங்க தலைவரை பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குன்னு தான் நம்மளை திட்டுவாங்களே தவிர அவங்க உணர மாட்டாங்க. யாருன்னா உண்மை நிலவரத்தை உணர மாட்டாங்க. ஏன்னா